ஹாய் மீடியாஸ், இன்றைக்கி வேலை வந்து பார்த்திங்கன்னா ஒன்றரைக்கெல்லாம் முடிஞ்சிருச்சு. இதுக்கப்புறம் காயெல்லாம் எண்ணி போட்டுட்டு அதுக்கப்புறம் சாப்பிட போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு காயெல்லாம் எண்ணிட்டு இருக்காங்க. இன்றைக்கி ரெண்டு செட்டு வந்து காய் உரிச்சாங்க. வேற ஒரு குரூப் நம்மளோட சேர்ந்து காய் உரிச்சிருக்காங்க. இதுக்கப்புறம் சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் தான் வந்து லோடு ஏற்றுவாங்க. நாங்கள் சாப்பிட்றதுக்கு வீட்டுக்கு கிளம்பிடுவோம். நாங்கள் வீட்டுக்கு போகிற வழியில் பார்த்தீங்கன்னா இந்த பாட்டிமா கடையில் இருக்க நொங்கு பார்த்துட்டு கபீஷ் வந்து எனக்கு இந்த நொங்கு வேணும் சாப்பிட்ணும் அப்படின்னு சொல்லி கேட்கவும் பாட்டிமாட்ட எவ்வளோன்னு கேட்டோம். அதில் வந்து ஏழு சொலை ஐம்பது ரூபா அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்களா. கார்த்திட்ட வேறு இருபது ரூபா மட்டும்தான் இருக்குது, ஐநூறுரூபாய்க்கு சில்லறை இருக்கா அப்படிங்கும். இல்லை நான் சும்மாவே தரேன், நீங்கள் எடுத்துகிட்டு போங்க அப்படின்னு சொல்லி அந்த பாட்டிமா சொன்னாங்க. பரவாயில்ல பாட்டிமா, இருபது ரூபாய்க்கு மட்டும் நீங்கள் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் இருபது ரூபாய்க்கு மட்டும் நாங்கள் நொங்கு வாங்கிட்டு கிளம்பிட்டோம். இவங்க ரெண்டு பேருமே ஃப்ரெண்ட்ஸுன்னு நினைக்கிறேன். இந்த வெள்ளரி பழம் வாங்குற பாட்டி இருந்துட்டு நொங்கு வாங்குறீங்க வெள்ளரி பழம் வேணாமா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. ஆனால் வந்து எங்கள் கையில் ஜிபேல தான் அமௌண்ட் இருந்துச்சுங்க. அவங்கக்கிட்ட வந்து ஜிபே ஃபோன்பே இந்த மாதிரி எதுவுமே இல்லை போல இருக்குது. அதனால கார்த்தி என்ன சொன்னால், நான் வீட்டிலேருந்து அமௌண்ட் எடுத்துகிட்டு வந்துட்டு லோடு ஏற்ற போவல, அப்போ உனக்கு வாங்கிட்டு வந்து கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி சொன்னா. சரி ஓகேடா பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு பாட்டிமா எல்லா நொங்கையுமே கவரில் போட்டு கார்த்திகிட்ட கொடுத்ததுக்கப்புறம் கார்த்தி ஒரே ஒரு சின்ன நொங்கு வெட்டி கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டான். அதுக்கப்புறம் அந்த பாட்டிமா ஒரே ஒரு குட்டி நொங்கு ஒன்று வெட்டி கொடுத்தாங்க. அப்புறம் பாட்டிக்கு பாய் சொல்லிட்டு நாங்கள் வீட்டுக்கு கிளம்பிட்டோம். மறுபடியும் லோடு ஏற்ற கார்த்தி வேலைக்கு போகணும். அதனால் வந்து வீட்டுக்கு வந்ததுமே அவனுக்கு சாப்பாடு போட்டு வச்சுட்டேன். என்ன சாப்பாடுன்னு பார்த்தீங்கன்னா மதியத்தில் எப்பயுமே தயிர் சாப்பிடுவோம். அதனால் தயிரும் வறுத்த மீனும் அது இல்லாமல் வாங்கிட்டு வந்த ரெண்டு நொங்கும். இதுதான் மதியத்துக்கு கார்த்திக்கு சாப்பாடு. ஓகே மீடியாஸ், என்னோட வீடியோஸ் எல்லாம் பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணிக்கோங்க.